யஜுர் வேதத்தின் சிறப்பு. யஜுர் வேதம் என்பது வேதங்களில் ஒன்றாகும். இது முக்கியமாக யாகங்கள் போன்ற யாகங்களில் பயன்படுத்தப்படும் மந்திரங்களை உள்ளடக்கியது. இதன் சிறப்புகள் பல. யாகங்களின் அடிப்படை. யாகங்கள் என்பவை வேதகாலத்தில் மிக முக்கியமான பூஜைகள். இந்த யாகங்களை செய்யும் போது உச்சரிக்கப்படும் மந்திரங்கள் யாவும் யஜுர் வேதத்திலிருந்து எடுக்கப்பட்டவையே. கருத்து மற்றும் செயல். யஜுர் வேதம் கருத்துக்களையும் அதை செயல்படுத்தும் முறைகளையும் ஒருங்கிணைக்கிறது. அதாவது, ஒரு யாகம் ஏன் செய்யப்படுகிறது என்பதற்கான காரணத்தையும் அந்த யாகத்தை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதற்கான வழிமுறைகளையும் இது விளக்குகிறது. பலவிதமான தலைப்புகள். யாகங்களைத் தவிர யஜுர் வேதத்தில் பிரபஞ்சம், இயற்கை, மனித வாழ்க்கை போன்ற பல தலைப்புகளையும் காணலாம். இரு வகைகள். யஜுர் வேதம் பெரும்பாலும் இரண்டு வகைகளாக பிரிக்கப்படுகிறது. கிருஷ்ண யஜுர் வேதம், இதில் கருத்துக்களும் மந்திரங்களும் கலந்து உள்ளன. சுக்கல யஜுர் வேதம், இதில் கருத்துக்கள் தனித்தனியாகவும் மந்திரங்கள் தனித்தனியாகவும் கொடுக்கப்பட்டுள்ளன. ஏன் யஜுர் வேதம் முக்கியமானது? வேத கால வாழ்க்கை முறை. வேத கால மக்களின் வாழ்க்கை முறை, சமூக அமைப்பு, ஆன்மீக நம்பிக்கைகள் போன்றவற்றை பற்றி அறிய யஜுர் வேதம் ஒரு முக்கிய மூலமாகும். சடங்குகள் மற்றும் பழக்கவழக்கங்கள். இன்றும் பல இந்து சடங்குகள் மற்றும் பழக்கவழக்கங்கள் யஜுர் வேதத்தை அடிப்படையாக கொண்டவையே. தத்துவ சிந்தனை. யஜுர் வேதத்தில் உள்ள தத்துவ சிந்தனைகள் பல இந்து தத்துவங்களுக்கு அடிப்படையாக அமைந்திருக்கின்றன. முடிவுரை. யஜுர் வேதம் என்பது வேதங்களில் மிகவும் முக்கியமான ஒன்றாகும். இது யாகங்கள், சடங்குகள், தத்துவம் போன்ற பல துறைகளில் ஆழமான செல்வாக்கு செலுத்தியுள்ளது. இன்றும் இந்து மதத்தில் யஜுர் வேதத்திற்கு மிகுந்த மதிப்பு கொடுக்கப்படுகிறது. மேலும் தெரிந்து கொள்ள விரும்பினால் யஜுர் வேதம் பற்றிய விரிவான தகவல்களை விக்கிபீடியாவில் காணலாம். வேதங்களைப் பற்றிய ஆய்வு நூல்களை படிக்கலாம். வேதங்களைப் பற்றி அறிந்தவர்களிடம் விவரம் கேட்கலாம். உங்களுக்கு வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். உதாரணமாக, யஜுர் வேதத்தில் உள்ள மிக முக்கியமான மந்திரங்கள் யாவை? யஜுர் வேதம் எந்த மொழியில் எழுதப்பட்டுள்ளது? யஜுர் வேதத்தை படிப்பதன் மூலம் நமக்கு என்ன பயன்கள் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளை நீங்கள் கேட்கலாம்.